திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பாடாலூர் வட்டம் ஊட்டத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அகிலாண்ட ஈஸ்வரி அகிலாண்டேஸ்வரி அம்பாள் உடனமர் சுத்தரத்தினேஸ்வரர் திருக்கோயில் சிறுநீரக செயல்பாட்டை சரி செய்யும் மிகவும் சிறப்பு வாய்ந்த அப்பர் பெருமனால் பாடல் பெற்ற சிவாலயம். மாமன்னர் ராஜராஜ சோழன் திக்விஜயம் வருவதை முன்னிட்டு வேலையாட்கள் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஒருவரின் மண்வெட்டி பட்டு ரத்தம் பீறிட்டு வந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அந்த செய்தியை மன்னரிடம் சொல்ல, அவர் அந்த இடத்தை தோண்டச் சொல்லும்போது அங்கு லிங்கம் இரத்தத்துடன் வெளிப்படவே மன்னர் சற்றே மனக்கிலேசம் கொண்டு அதை பற்றி குருமார்களிடம் கேட்டார். அதற்கு அவர்கள் இது பிரம்மாவால் வழிபட்டது என்று சொல்ல, உடனே அவர் அங்கு அழகிய கற்றளி ஆலயம் ஒன்றை உருவாக்கினார். இத்தலத்தில் கோடி பாறைகளில் அரிதாய் கிடைக்கும் பஞ்சநதன பாறைகளிலிருந்து கிடைக்கும் ஆண்கல்லால் ஆன சிறுநீரக செயலிழப்பு சரி செய்யும் மிகப்பெரிய நடராஜர் சிலை உள்ளது. இது உலகளவில் பிரசித்தி பெற்ற நடராஜர் சிலையாகும். சிவன் சன்னதிக்கு முன்னால் பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட வற்றாத பிரம்ம தீர்த்தம் உள்ளது. வெட்டிவேர் மாலையை நடராஜருக்குச் சாற்றி அதை அந்த பிரம்ம தீர்த்தத்தில் இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் பருகினால் கட்டாயமாக சிறுநீரகம் செயலிழந்தது மீண்டும் சரியாகும் என்று நம்பப்படுகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த தலத்தை அடைந்து இறைவனின் அருளை பெற்று சிறுநீரக பிரச்சனையையும் சரி செய்து கொள்வோமாக. சிவனவன் என் சிந்தையுள்ளே நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஓம் நம சிவாய.